வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். மதுரை வாடிப்பட்டியில் 173 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ அதிகபட்சம் 84 ரூபாய் 26 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூரில் நேற்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 4790 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 90 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 39 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஒட்டஞ்சத்திரத்தில் 3000 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 86 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெதப்பம்பட்டியில் 10,090 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 86 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் 950 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 63 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 98 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தாளவாடியில் 277 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 70 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 97 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் 845 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 100 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 101 ரூபாய் 30 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 110 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 115 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 102 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 108 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 98 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 102 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அவல்பூந்துறையில் 65 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 100 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 106 ரூபாய் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 16 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 36 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
பெருந்துறையில் 1843 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 96 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 49 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 45 ரூபாய் 35 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் 55 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் செஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.